போஸ்டருக்கும் நார்மல் போஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
அதாவது சில பேர் வந்து கல்யாண பத்திரிக்கை நார்மல் போஸ்ட் அனுப்புவோம். அப்படின்னா ஒரு மாதம் முன்னாடியே பத்திரிக்கையை அனுப்பி அச்சடித்து தபால் பெட்டியில் ஒரு மாதம், எப்போ டிசம்பர் மாதம் கல்யாணத்துக்கு நவம்பர் மாதமே போட்டுருவோம். சில பேர் மறந்து போயிட்டு ஐயோ ஐயோ தம்பிக்கு மறந்துட்டுமே, அவனுக்கு கல்யாணம் நெருக்கமாக இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு வரணுமே அப்படி இருந்த காலத்தில் உடனே ஸ்பீட் போஸ்ட் உனக்கு உடனே கிடைக்கும். மூணு வகை இருக்குது சார் இதில். ஃபஸ்ட்டு போஸ்ட் மாஸ்டர், அடுத்தது பிஏ, பிஏனா போஸ்டல் அசிஸ்டன்ட் எழுத்தர், அதுக்கப்புறம் சார்ட்டிங் போஸ்ட் மேன், அவங்க தான் தபால்லாம் பிரிக்கிறது. அதுக்கப்புறம் போஸ்ட்மேன், எங்களை மாதிரி யூனிஃபார்ம் போட்டுருக்க அத்தனை பேருமே போஸ்ட்மேன். இதுக்கு அடுத்த கேட்டகரி இருக்குது ஜிடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து கிராமப்புற ஊழியர் சொல்லுவாங்க. இன்றைக்கி நிறைய வந்து சென்னையில் கிடையாது, வில்லேஜெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்திய அஞ்சல் துறையுடைய முதுகெலும்பே ஜிடிஎஸ் தான்.
வேலை செய்றீங்களே, அப்ப எவ்வளவு கஷ்டப்படுவீங்க?
அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஆ கஷ்டப்படுறதுக்காக தான் எங்களை டிபார்ட்மெண்ட்லேயே வர வச்சுருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கரெக்ட் நேரத்தில் வேலை தபால் வந்து சேரணும்ல. ஆமாம்.